செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj preethi. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க. முன்னுரை. அன்பான வாசகர்களுக்கு வணக்கம். பாலையில் பனித்துளி என்ற கதையின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. பாலையாய் வறண்டு போயிருக்கும் இரு நெஞ்சங்களின் கதைதான் இது. என்னதான் நாகரிகம் வளர்ந்து பல முன்னேற்றங்களை மக்கள் சந்தித்திருந்தாலும் மறுமணம் என்ற ஒன்றை எல்லோராலும் இலகுவாக ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. அதிலும் இரு சிறு குழந்தைகளின் தாய் இரண்டாவது திருமணத்தை பற்றி சிந்திக்கவே தயக்கம் காட்டுவதும் உண்டு. சொந்தங்களின் ஆதரவு இல்லாமல் இரு சிறு குழந்தைகளுடன் தனி மனுஷியாய் போராடும் இளம் விதவையின் பாலைவன வாழ்க்கையில் பனித்துளியாய் நுழைகிறான் நாயகன். அவனை அவளால் ஏற்றுக்கொள்ள முடிந்ததா என்பதை கதையில் காணலாம். எழுத்தாளர் எழில் அன்பின் பாலையில் பனித்துளி, அத்தியாயம் 1. காலை நேர பரபரப்பு தொற்றிக்கொண்ட சென்னை மாநகரம். முந்தைய நாள் வேலையினால் ஏற்பட்ட களைப்பை எல்லாம் இரவு உறக்கத்தில் தொலைக்க முயன்று முடியாமல் தோற்றாலும் அடுத்த நாள் அலுவலை பார்க்க அதிகாலை எழுந்து தயாராகி வாகனங்களில் பரபரப்பாக பயணித்துக் கொண்டிருந்தனர் மக்கள். பேருந்துகளில் ஜனங்கள் நிரம்பி வழிந்தனர். அந்த பரபரப்போ ஜன சந்தடியோ தன்னை சற்றும் பாதிக்காதது போல ஜன்னலோர இருக்கை கிடைத்துவிட்ட சொகுசில் தளர்வாக அமர்ந்து ஜன்னல் கம்பியின் மீது கையை ஊன்றி புகையும் தூசியுமாக முகத்தில் வந்து மோதிய காலை நேர காற்றை சுவாசிக்கலாமா வேண்டாமா என்ற தடுமாற்றம் இல்லாமல் ஜன்னல் வழியே வேடிக்கை பார்த்து கொண்டு வந்து கொண்டிருந்தான் அவன். அவனா அவரா எப்படி சொல்லலாம்? காதோரம் மட்டும் இல்லாமல் கருத்த மீசைக்கிடையேயும் எட்டப்பனாக எட்டி பார்த்த வெண்ணிற ரோமங்கள் அந்த ஆடவனை அவன் என்று சொல்வதா அவர் என்று சொல்வதா என்ற தடுமாற்றத்தை ஏற்படுத்திவிட்டது. வெண்ணிற ரோமங்கள் மட்டும் இல்லாமல் முதிர்வை நோக்கி அடியெடுத்து வைத்திருந்த அந்த ஆடவனின் முகமுதிர்ச்சியும் தடுமாற்றத்திற்கு துணை நின்றது. இளைஞன் என்றும் முதியவர் என்றும் சொல்ல முடியாமல் இளைஞனுக்கும் முதியவருக்கும் இடைப்பட்ட பருவத்தில் இருந்த அந்த முகமுதிர்ச்சியே அந்த ஆடவனுக்கு 40 வயது முடிந்திருக்கலாம் என்ற அனுமானத்தை தந்தது. அந்த தடுமாற்றத்தை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இக்கதையின் நாயகனாக வலம் வரப்போகும் அந்த ஆடவனை நாம் அவன் என்றே விளிப்போம்.
அந்த அவனின் பெயர் பிரதாபன். பிரதாபன் சென்று கொண்டிருந்த பேருந்து அடுத்த பேருந்து நிறுத்தத்தில் நிற்க ஆட்கள் இன்னும் ஏற ஆரம்பித்தனர். அதில் அவளும் ஏறினாள். கூட்டத்தை பார்த்து அவள் முகம் லேசாக சுருங்கி விரிந்தது. பழக்கமான அதே கூட்ட நெரிசல் பேருந்து பயணம்தான் என்றாலும் அவளையும் மீறி கூட்டத்தை பார்த்து சலிப்பு ஏற்படுவதை தவிர்க்க முடியவில்லை. கூட்டத்திற்குள் முட்டி மோதி பேருந்தின் நடுப்பகுதியில் பிரதாபன் அமர்ந்திருந்த இருக்கைக்கு நேர் எதிரே வந்து நின்றாள். மடிப்பு குழையாத காட்டன் புடவியின் விரைப்பு அவளின் உடலில் மட்டும் இல்லாமல் முகத்திலும் பிரதிபலித்தது. இழுத்து வாரி பின்னல் போட்ட கூந்தல், முகத்தில் ஒற்றி எடுக்கப்பட்ட பவுடர், இருக்கோ இல்லையோ என்று சட்டென்று புரியாத அளவில் புருவத்திற்கு மத்தியில் சின்ன ஒட்டு பொட்டு, கழுத்தில் மெல்லிய செயின், ஒரு கையில் கடிகாரம், இன்னொரு கையில் இரண்டு மெல்லிய வளையல்கள். அவ்வளவுதான் அவளின் அலங்காரம். அவளின் தோற்றம் அவளுக்கு 30 வயதே கடந்திருக்கலாம் என்று அனுமானிக்க வைத்தது. கூட்டம் தோளில் கிடந்த தோள்பையுடன் அவளையும் போட்டு நெரிக்க முயல அசௌகரியமாக பையை இழுத்து சரி செய்து கொண்டாள். அப்போது அவளின் கைப்பையில் இருந்த அலைபேசி அழைக்க சற்று சிரமப்பட்டு கைபேசியை எடுத்தவள் முடிந்தவரை குரலை தழைத்து பேச முயன்றாள். அப்படியும் கூட அவள் பேசும் சத்தம் பிரதாபனை எட்டியது. திரும்பி அவளை ஒரு பார்வை பார்த்துவிட்டு மீண்டும் ஜன்னல் பக்கம் திரும்பிக் கொண்டான். ஆனாலும் அவளின் குரல் மட்டும் அவன் செவியை நிறைத்து கொண்டுதான் இருந்தது. அம்மா வேலைக்கு கிளம்பி வந்துட்டேன் ஹரிமா. சரி சரி, அழக்கூடாதுடா. என்ன பூரி வேணுமா? இன்னைக்கு இட்லி சாப்பிட்டுக்கோ, நாளைக்கு அம்மா பூரி செஞ்சு தரேன். ஆயாவை படுத்தக்கூடாது, சமத்தா இருக்கணும். தம்பியையும் நீதான் பாத்துக்கணும். சரி ஹரிமா, சரி, நாளைக்கு கண்டிப்பா பூரி தான் செஞ்சு தருவேன் என்று பேசி முடித்துவிட்டு அலைபேசி தொடர்பை துண்டித்தாள். பேசும்போது இருந்த தாயின் தவிப்பும் குழைவும் கனிவும் அவள் பேசி முடித்தவுடன் காணாமல் போய் மீண்டும் அவள் முகத்தில் இறுக்கம் ஆட்சி செய்தது. சிறிது நேரத்தில் தான் இறங்க வேண்டிய இடம் வர இருக்கையில் இருந்து எழுந்து படியின் அருகில் போய் நின்றான் பிரதாபன். அவளும் அவன் பின்னால் தான் அப்பொழுது நின்றிருந்தாள். இருவரும் ஒரே நிறுத்தத்தில் இறங்கினர். அவள் அவனை தாண்டி விறுவிறுவென்று நடந்து ஒரு வங்கியின் உள் நுழைந்தாள். என்னப்பா இன்னைக்கு கொஞ்சம் லேட்டு போல? அவள் தன் இருக்கையில் சென்று அமர்ந்ததும் பக்கத்து இருக்கை பெண் கேட்க லேசாக மட்டும் புன்னகைத்துக் கொண்டாள் அவள். இன்னைக்கு புது மேனேஜர் வர்றாருன்னு நான் அறக்க பறக்க அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டேன். சார் தான் இன்னும் வரல, எப்போ வருவார்னு தெரியல என்று பக்கத்து இருக்கை பெண் தொடர்ந்து பேசிக்கொண்டே போனாள்.
புது மேனேஜர் வந்துட்டாரு, வேலை பாதிக்காத மாதிரி ஒரு ஒருத்தரா வந்து அவரை மீட் பண்ண சொன்னாரு என்று அட்டெண்டர் சொல்லிவிட்டு சென்றான். மற்றவர்கள் சிறு சிறு இடைவேளியில் ஒவ்வொருவராக உள்ளே சென்று தங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டு வெளியே வர அவளால் மட்டும் உடனே செல்ல முடியவில்லை. அவளின் கவுண்டரில் சந்தேகம் கேட்டுக்கொண்டு சிலர் நிற்க அவள் தனது வேலையை தொடர்ந்து கொண்டிருந்தாள். 2 மணி நேரம் கடந்துதான் அவளால் மேனேஜரின் அறைக்கு செல்ல முடிந்தது. வணக்கம் சார், நான் ரஞ்சனா, செக் செக்ஷன்ல இருக்கேன் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டவளை நிமிர்ந்து பார்த்தான். அந்த வங்கிக்கு புதிதாக மாற்றல் வாங்கி வந்திருக்கும் மேனேஜர் பிரதாபன். பேருந்தில் பார்த்த பெண் என்று அவன் மூளையில் ஒரு நொடி மின்னி மறைய லேசாக தலையை சாய்த்து அவளின் அறிமுகத்தை ஏற்றுக்கொண்டான். வேலையை பற்றி ஓரிரு வார்த்தைகள் பேசியதுடன் அவர்களின் அறிமுக படலம் முடிவடைந்தது. அன்று மாலை வேலை நேரம் முடிந்து பிரதாபன் கிளம்பிய போது அவளின் அலைபேசி அழைக்க யாரென எடுத்து பார்த்தான். அவனின் நண்பர் சங்கரின் பெயரை பார்த்ததும் மீசை கடியில் துளிர்த்த புன்னகையுடன் அழைப்பை ஏற்றான். என்ன பிரபா, இன்னைக்கு பேங்க்குக்கு போனியா என்று சங்கர் விசாரிக்க, அங்கதான் இருக்கேன் என்றான் அமைதியான குரலில். சரி பிரபா, நான் சித்தப்பா கிட்ட பேசிட்டேன். அவரு உனக்கு வீடு ரெடி பண்ணி வச்சிட்டாரு. அட்ரஸை வாட்ஸ்அப்ல அனுப்புறேன். 6 மணி போல போய் பாரு என்றான் சங்கர். இல்ல சங்கர், மதுரையிலிருந்து வரும்போதே கார் மக்கார் பண்ணிடுச்சு. இங்க வந்ததும் சர்வீஸ்க்கு விட்டேன். 6 மணிக்கெல்லாம் காரை வாங்கிக்க சொல்லியிருக்கான். நான் போய் வாங்கிட்டு 7 மணி போல வீட்டை பார்க்க போறேன். நீ உன் சித்தப்பா கிட்ட சொல்லிடு என்றான். நான் சித்தப்பா நம்பரை தரேன், நீயே சொல்லிடு என்று சங்கர் அழைப்பை துண்டிக்க சங்கர் கொடுத்த நம்பருக்கு அழைத்து கொண்டே பேருந்து நிறுத்தத்தை நோக்கி நடந்தான். நிறுத்தத்தில் ஆட்களோடு ரஞ்சனாவும் நின்றிருந்தாள். அவனை பார்த்தாலும் கண்டு கொள்ளாமல் அவள் பேருந்தின் வருகையை எதிர்நோக்கி திரும்பிக் கொள்ள அவனின் கவனம் எல்லாம் போன் பேசுவதில் இருந்தது. பேருந்து வர இருவரும் அதில் ஏறினர். ரஞ்சனா தனது வழக்கமான நிறுத்தத்தில் இறங்கிக் கொள்ள அதையும் தாண்டி வேறு நிறுத்தத்தில் இறங்கிய பிரதாபன் தனது காரை விட்டிருந்த மெக்கானிக் கடைக்கு சென்று காரை வாங்கிக் கொண்டு சங்கரின் சித்தப்பா சொன்ன முகவரிக்கு சென்றான். அது ஒரு அடுக்குமாடி கட்டடமாக இருக்க தரைத்தளத்தில் கார் பார்க்கிங் இருந்தது. அதில் காரை நிறுத்திவிட்டு இறங்கி மின்தூக்கியில் இரண்டாம் தளம் சென்றான். இரண்டாம் தளத்தில் எதிரெதிரே 2 பிளாட்டுகள் இருந்தது. அதில் ஒன்றின் அழைப்பு மணியை அழுத்த கதவை திறந்து கொண்டு வந்தார் ஒரு முதியவர்.
பிரதாபன் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ள அவரோ தன்னை ராமநாதன் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டு, சங்கர் சொன்னான் தம்பி, மதுரையிலிருந்து இங்க உள்ள பேங்க்குக்கு மாத்தல் வாங்கிட்டு வந்திருக்கீங்களாமே. இந்த பில்டிங்ல எங்களுக்கு 2 ஃப்ளாட் இருக்கு தம்பி. நீங்க பார்க்க வந்த ஃப்ளாட்டு 3வது மாடியில இருக்கு. வாங்க போய் பார்ப்போம் என்று அவனை அழைத்து கொண்டு மின்தூக்கியில் ஏறினார். தம்பிக்கு ஃபேமிலி எல்லாம் என்று பெரியவர் கேட்க, சங்கர் சொல்லலையா என்று அமைதியாக கேட்டான். <laughs> சொன்னான் தம்பி என்று சிரித்து மழுப்பினார். அதற்குள் 3ஆம் தளம் வந்துவிட மேலேயும் அதே போல எதிர் எதிரே 2 வீடுகள் இருந்தன. அதில் ஒரு பிளாட்டின் கதவை திறந்தவர், இந்த பிளாட்ல வாடகைக்கு இருந்தவங்க கொஞ்ச நாள் முன்னாடி தான் காலி பண்ணாங்க. அடுத்து ஒரு நல்ல ஃபேமிலி கிடைக்க தான் காத்திருந்தோம். ஆனா சங்கர் என் ஃப்ரெண்டுக்கு வீடு வாடகைக்கு வேணும் சித்தப்பா, கல்யாணம் ஆகாத தனி கட்டன்னு சொல்லவும் எங்களுக்கு தயக்கம்தான். ஆனா சங்கர் உங்களுக்காக ரொம்ப சிபாரிசு பண்ணான். எந்த பிரச்சனையும் வராது, உங்களை நம்பி தங்க வைக்கலான்னு சொன்னான். அதான் அவனுக்காக நாங்களும் உங்களுக்கு வீடு வாடகைக்கு விட முடிவு பண்ணிட்டோம் என்று பெரியவர் வீட்டின் ஒவ்வொரு விளக்காக போட்டுக்கொண்டே அவனிடம் விளக்கினார். பிரதாபனோ எந்த பிரதிபலிப்பையும் காட்டவில்லை. 2 படுக்கை அறை கொண்ட வீட்டை மட்டும் ஆராய்ந்தான். இந்த பில்டிங்ல மொத்தம் 6 மாடி தம்பி. ஒவ்வொரு மாடியிலையும் 2 ஃப்ளாட் இருக்கு. லிஃப்ட் வசதி, தண்ணி வசதி, பவர் பேக்கப் எல்லாம் இருக்கு. கடைகளும் நிறையவே இருக்கு பக்கத்திலேயே. பஸ் வசதியும் உண்டு. ரொம்ப தூரம் நடந்து போய் பஸ் பிடிக்க வேண்டிய சிரமம்லாம் நம்ம ஏரியால இல்லை. வீட்டு வேலைக்கு ஆள் எதுவும் தேவைன்னா என்கிட்ட சொன்னா ஏற்பாடு பண்ணிடுவேன் என்று பெரியவர் அடுக்கிக் கொண்டே போனார். அட்வான்ஸ் வாடகையெல்லாம் எவ்வளோன்னு சொல்றீங்களா என்று பிரதாபன் கேட்க பெரியவர் விவரம் தெரிவித்தார். தம்பி எப்போ இங்க வரீங்க, சாமான்லாம் என்று கேட்டார். இப்போ ஹோட்டல்ல தங்கியிருக்கேன். சாமான்லாம் பெருசா இல்லை, இனிதான் வாங்கணும். உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா நாளைக்கே நான் இங்க வரேன் என்றான். வீடு காலியா தான் இருக்கு, வாங்க தம்பி என்ற பெரியவர், சமையல் வீட்டு வேலைக்கெல்லாம் ஆள் வேணுமா தம்பி? இப்போ சொல்லி வச்சாதான் 10 நாளைக்குள்ளேயாவது கிடைப்பாங்க என்றார். வேண்டாம் வேண்டாம், என் வேலையை நானே பார்த்துப்பேன், அதுதான் எனக்கு பிடிக்கும் என்று முடித்து கொண்டான் பிரதாபன். தம்பி தனி காட்டு ராஜாவா வாழ விரும்புறீங்க போல இருக்கு என்று சிரித்தார் பெரியவர். பிரதாபனின் உதட்டின் ஓரம் ஒரு மெல்லிய அலட்சிய புன்னகை தவழ்ந்தது. நாளைக்கு ஈவினிங் வரேன் என்றான். வாங்க தம்பி, அதுக்குள்ள நான் ஆளை விட்டு வீட்டை தொடச்சு வைக்கிறேன் என்று பேசிக்கொண்டே வெளியே வந்து கதவை மூடினார். இருவரும் மின்தூக்கியை நோக்கி நடக்க மின்தூக்கியின் அருகில் இருந்த படியில் ஒரு பெண் குழந்தை அமர்ந்திருந்தாள். என்ன பாப்பா இங்க உட்கார்ந்துட்டு இருக்க என்று பெரியவர் கேட்க பிரதாபனும் அந்த குழந்தையை பார்த்தான். 5 அல்லது 6 வயது இருக்கலாம்.
பெரியவருக்கு பதில் சொல்லாமல் அந்த குழந்தை முகத்தை திருப்ப, அட பாப்பாவுக்கு கோவமா என்று கேட்டார். அவள் மேலும் கீழும் தலையை ஆட்ட, பாப்பாவுக்கு யார் மேல கோவம் என கேட்டார். அம்மா என்றாள் குழந்தை. அடடா, அம்மா மேலையா கோவம்? அம்மா மேலெல்லாம் கோவப்படலாமா? நீங்க தான் சமத்து பொண்ணாச்சே. ஓடு ஓடு, அம்மா கிட்ட பழம் விட்டுக்கோ போ என்றார். மாட்டேன் என்று அவள் தலையை சிலுப்பிக் கொள்ள, இந்த நேரம் இங்க தனியா உட்காரக்கூடாது பாப்பா என்றார். நான் போக மாட்டேன் என்று இரண்டு கன்னத்திலும் கையை முட்டு கொடுத்து கொண்டு அமர்ந்து கொண்டாள். குழந்தையின் செயலும் பேச்சும் சுவாரஸ்யத்தை தர கண்களில் ரசனையுடன் பார்த்து கொண்டிருந்தான் பிரதாபன். இந்த பாப்பாவுக்கு எப்பவும் கொஞ்சம் புடிவாதம் ஜாஸ்தி தம்பி. நான் அவங்க அம்மா கிட்ட சொல்லி விட்டுட்டு வந்துடுறேன், நீங்க கிளம்புங்க என்று பெரியவர் சொல்லவும், குழந்தை அப்போதுதான் இன்னொருவரும் அங்கே இருக்கிறார் என்பதை பார்த்தவள் பிரதாபனை யார் அது புதிதாக என்பது போல கண்களை சுருக்கி பார்த்தாள். அந்த பார்வையும் கூட அவனை கவர உதட்டில் தவழ்ந்த புன்னகையுடன் அவளை பார்த்து தலையசைத்துவிட்டு மின்தூக்கி பக்கம் சென்றான். பெரியவர் அந்த எதிர்வீட்டு காலிங் பெல்லை அழுத்திக் கொண்டிருப்பதை பார்த்து கொண்டே மின்தூக்கியின் பட்டனை அழுத்தினான். மறுநாள் அலுங்காமல் காரில் வந்து வங்கியில் இறங்கினான் பிரதாபன். ஊழியர்கள் அவனை பார்த்து காலை வணக்கம் வைக்க தலையசைத்து ஏற்றுக்கொண்டு தனது அறைக்கு சென்றான். ஒருவர் லோன் விஷயமாக அவனை பார்க்க வர அது சம்பந்தமாக பேசினான். அவர் பேசிவிட்டு சென்றதும் கணினியில் சில விவரங்களை பார்க்க ஆரம்பித்தான். அப்போது அறைக்கு வெளியே சத்தம் கேட்க அட்டண்டரை அழைத்தான். ஆனால் அட்டண்டரும் வராததுடன் சத்தமும் சற்று உயர்ந்து கேட்க நெற்றியை சுருக்கியபடி வெளியே வந்து பார்த்தான். செக் செக்ஷன் பக்கம் ஏதோ கூட்டம் போல இருக்க விறுவிறுவென்று அங்கே சென்றவன், இங்கு என்ன பிரச்சனை என்று ரஞ்சனாவிடம் கேட்டான். சார், இவர் ஒரு 3 lakhsக்கு ஒரு செக்கை கொண்டு வந்து கொடுத்துட்டு பணம் கொடுக்க சொன்னாரு. ஆனா அவரு கொண்டு வந்த செக் அக்கவுண்ட்ல பணமே இல்லை. அதை சொன்னா புரிஞ்சுக்காம நாம தான் ஏமாத்துறோம்னு சொல்றாரு என்று ரஞ்சனா விவரம் தெரிவிக்க அவள் சுட்டிக்காட்டிய ஆளை பார்த்தான். தொலதொல பேண்ட் சட்டையில் இருந்த அந்த மனிதனை பார்த்தவன், அவரையும் அழைச்சுக்கிட்டு என் ரூமுக்கு வாங்க என்று ரஞ்சனாவிடம் சொல்லிவிட்டு உள்ளே சென்றான். சில நொடிகளில் ரஞ்சனாவும் அந்த மனிதரும் வர ரஞ்சனாவிடமிருந்து அந்த செக்கை வாங்கியவன் அந்த மனிதனை அமரச் சொன்னான். உங்க பேர் என்ன? பிரதாபன் கேட்க, என் பேரு டேவிட் என்றான் அவன். மிஸ்டர் டேவிட், இந்த செக்கு உங்களுக்கு யார் கொடுத்தது என்று விசாரித்தான்.
இந்த செக்கை பாலு கொடுத்தான் சார். நான் வட்டிக்கு பணம் கொடுத்து வாங்குவேன். இந்த பாலு என்கிட்ட 3 லட்சம் கடன் வாங்கிட்டு அதை தராம இழுத்தடிச்சான். நான் ஒரு சவுண்டு விட்டு கேட்கவும் இந்த செக்கை நீட்டினான். நானும் இங்க வந்து கொடுத்த பணம் கேட்டா இல்லைன்னு சொல்றாங்க. எனக்கு செக்கெல்லாம் பழக்கம் இல்லை, எனக்கு ஒரு விவரமும் புரியல. இதை கொஞ்சம் என்னன்னு பார்த்து பணத்தை கொடுங்க சார் என்றான் டேவிட். பிரதாபன் ரஞ்சனாவை பார்க்க, அந்த பாலு அக்கவுண்ட் செக் பண்ணிட்டேன் சார். அக்கவுண்ட்ல 50,000 தான் இருக்கு. ஆனா 3 லட்சத்துக்கு இவருக்கு செக்கு கொடுத்துருக்காரு என்றார். அந்த செக்கில் இருந்த விவரங்களை வைத்து தனக்கு முன் இருந்த கணினியிலும் பரிசோதித்து பார்த்தவன் உதட்டை பிதுக்கியபடி டேவிடின் புறம் திரும்பினான். இங்க பாருங்க டேவிட், அந்த பாலு அக்கவுண்ட்ல 3 லட்சம் பணமே இல்லை. அவ்வளோ பணம் இல்லாம செக்கு கொடுத்தது சட்டப்படி குற்றம், ஏமாத்து வேலை. இப்போ நீங்க போலீஸ்ல தகவல் கொடுங்க, அவங்க வந்து அந்த பாலுவை விசாரிப்பாங்க என்றான் பிரதாபன். அடே பாலு, என்னை ஏமாத்திட்டியா என்று கோவப்பட்டான் டேவிட். அவனுக்கு தேவையான விவரங்களை சொல்லி அனுப்பி வைத்த பிரதாபன், ஏதாவது பிரச்சனைனா கஸ்டமரை என் ரூமுக்கு கூட்டிட்டு வாங்க ரஞ்சனா, வெளியில இருந்து கத்த விடாதீங்க என்று கடிந்து கொண்டான். சாரி சார், நான் இங்க வர முயற்சி பண்ணேன், ஆனா என்னை தடுத்து அவர் பாட்டுக்கு கத்த ஆரம்பிச்சிட்டாரு என்று வருத்தம் தெரிவித்துவிட்டு வெளியே சென்றான். அன்று மாலை தான் பார்த்திருந்த வாடகை வீட்டிற்கு வந்தான் பிரதாபன். காலையிலேயே வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை ஆர்டர் செய்திருக்க அதை மதியமே டெலிவரி செய்திருந்தனர். பெரியவரை அவர்களுக்கு சாவியை மட்டும் கொடுக்க சொல்லியிருந்தான். அனைத்து பொருட்களும் சரியாக வந்துவிட்டதா என்று பார்த்து அடுக்கி வைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டே மின்தூக்கியில் அவன் ஏறியபோது ரஞ்சனாவும் அதற்குள் நுழைந்தாள். இருவருமே அடுத்தவரை அங்கே எதிர்பார்க்காமல், நீங்க இங்க என்று ஒன்று போல கேட்டனர். இங்கதான் என்னோட வீடு என்று பதிலும் ஒன்று போல சொல்ல அதற்கு மேல் ஒன்றும் கேட்காமல் தலையசைத்து பேச்சை முடித்துக் கொண்டனர். பிரதாபன் இரண்டாம் தளம் சென்று பெரியவரிடம் சாவியை வாங்கிக் கொண்டு மூன்றாம் தளம் சென்றபோது எதிர் வீட்டிலிருந்து வெளியேறிய ஒரு முதிய பெண்மணி, நான் கிளம்புறேன் ரஞ்சனாமா, சின்னவனுக்கு இப்பதான் பால் காய்ச்சி கொடுத்தேன், பெரியவ மட்டும் நீ வந்த பிறகுதான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டா என்று சொல்லிக் கொண்டிருந்தார். நான் பாத்துக்கிறேன் லதாமா என்ற ரஞ்சனாவின் குரலில் பிரதாபன் அவளை பார்த்தான். இடையில் ஒரு ஆண் குழந்தையை இடுக்கிக் கொண்டு முந்தானையை பிடித்து கொண்டிருந்த பெண் குழந்தையின் தலையை வருடியபடி நின்று கொண்டிருந்தாள் ரஞ்சனா.